எல்லையில்லாத உன் இறைவெளியை காட்டிடுவாய், முக்தியை தந்திடுவாய் மூவரும் போற்றிடவே. நம்பினேன் உன்னையே நம்பினேன் ஸ்கந்தகுரோ, உன்னை என்று இவ்வுலகில் ஒன்றுமில்லை என்றுணர்ந்தேன். நன்கறிந்து கொண்டேன் நானும் உனதருளால், விட்டிட மாட்டேன் கந்தா வீடதருள் வீரே. நடுநெற்றித்தானத்து நான் உனை தியானிப்பேன், பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய். சுழுமுனை மார்க்கமாய் ஜோதியை காட்டிடுவாய், சிவயோகியாக என்னை செய்திடும் குருநாதா. ஆசை அறுத்து அறநடியை காட்டிவிடும், மெய்யடியராக்கி மெய் வீட்டில் இருத்திவிடும். கொங்கு நாட்டிலே கோவில் கொண்ட ஸ்கந்தகுரு, கொல்லிமலை மேலே குமரகுருவானவனே. கஞ்சமலை சித்தர் போற்றும் ஸ்கந்தகிரி குருநாதா, கருவூ.